என்ன மாநாடு போட்டிருக்காளுக? ஓய், என்னங்கடி நடக்குதுங்க? பஞ்சாயத்து தலை கிடக்கா, நீ யோசனை சொல்லிட்டி.
இருட்டி, அதை தானே யோசித்துக்கிட்டு இருக்க.
என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எவ்வளவு சொல்லுங்கடி. ஐயோ இவ ஒருத்தி, கொஞ்ச நேரம் சும்மா இரு.
அதான் நாங்க பலமா யோசித்துக்கிட்டு இருக்கோம்ல.
சிக்கா சீக்கிரம் யோசிங்க, இல்ல எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும். அப்படி பைத்தியம் பிடிக்கிற அளவுக்கு என்னடி யோசிச்சுட்டு இருக்கிய? பெரிய சம்பவம் பண்ண போறோம். சம்பவம் பண்ண போயிலாம். அது சரி, அப்படினால இந்த சம்பவம் பண்ண போறதுக்கு என்ன ஏமாட்டி சேர்க்கல? இது திடீர்னு போட்ட பிளான் இப்பதான் நடந்துச்சு. அதான் உடனே நாங்க டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உடனே அந்த சம்பவமா? அதுக்காக உடனே மாநாடு போட்டு டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டியே. திடீர்னு நடந்து போச்சுக்கா, அதான் திடீர்னு பிளான் போட வேண்டியதாயி போச்சு. இப்போ போய் சங்கத்தை கூட்டிட்டு கிடக்க முடியுமா? பிரச்சனாலே சங்கத்துலயே தானா வந்து ஆஜராகணும். ஒவ்வொருத்தரையா கூட்டிட்டா கிடக்க முடியும்? சம்பவம் நடந்துட்டு இருக்க, நம்ம போறோம்னு உங்களுக்கு தான் தெரிஞ்சுக்கணும். சம்பவம் நடக்க நீங்க வந்திருக்கண்டாமா? சம்பவம் சம்பவம்னு சொல்லுது, அப்படி என்ன தம்பி சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு? அதுக்கு நீ முதல்ல உள்ள வரணும். ஐயோ எனக்கு மண்டையே வெடிக்குதே, மண்டையே வெடிக்குதே. ஐயோ சீக்கிரம் பிளான போடுங்களேன். அத்தி கொலவெறியில இருக்காளுக. என்னடி சம்பவம் பண்ண போறிய? நான் வேற தூங்கிட்டு வரேன். என்னடி சம்பவம்?
ஆ, எட்டி ஆனந்தி, மத்த நேரம்லாம் நீ நல்ல ஐடியா கொடுப்ப, இப்ப ஏன்டி கொடுக்க மாட்டேங்க?
அக்கா நான் கோவத்து உச்சில இருக்கேன்க்கா, கோவத்து உச்சில இருக்கேன். இப்பெல்லாம் எனக்கு எதையும் யோசிக்க முடியாது. நீங்க எந்த பிளான போட்டாலும் அதை செய்யறதுக்கு வேணா நான் தயாரா இருக்கேன். நீங்க சங்கத்துல என்ன பண்ணுவீங்களோ யாது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. இன்னைக்கு ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தே ஆகணும். சம்பவம் நடந்தே ஆகணுமா? என்னன்னு சொல்லுங்க டி. இதான் சங்கத்துக்குள்ள சீக்கிரம் வரணுங்க. தூங்கிட்டு வந்தா இப்படிதான் ஆகும். வாலும் புரியாது தலையும் புரியாது. ஏன்டி அதுக்காக நான் எப்பவும் சங்கத்துக்குள்ள வாட்டி இருக்க முடியும்? இருக்கணும், நாங்கெல்லாம் இருந்தோம்ல.
இருந்தா தானே பிளான போட முடியும்.
அக்கா இப்ப என்ன பண்ணணும் அதை மட்டும் சொல்லுங்கக்கா. அக்கா இறங்கி அடிக்கணும்க்கா, சொல்லுங்கக்கா.
சரி, பிளான் போடலாம்.
அட எடுப்பட்டாளுங்களா, முத என்னடி என்கிட்ட சொல்லுங்கடி. நான் இங்க வந்து பதறிக்கிட்டு இருக்கேன். என்னடி சம்பவம் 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 என்ன சம்பவம்? ஐயோ அக்கா நீங்க லேட்டா தான் வந்தீங்க, கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. நாங்க பிளான போட்டுட்டு அப்புறமா சங்கத்துக்குள்ள உங்களை சேர்த்துக்கிட்டு. ஆமா சீக்கிரம் டிஸ்கஸ் பண்ணுங்க. அத்தை நீங்க சொல்லுங்க.
எனக்கு யாராவது யோசிக்க விட்டா தானே.
இப்ப யோசிக்கிறதுக்கு டைம் இல்ல, சீக்கிரம் ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க. எட்டி மீனா, மத்த நேரம் ஆயிரம் ஐடியா கொடுப்ப, இன்னும் ஏன்டி ஒண்ணு பண்ணாம நிக்க? எட்டி நீங்களா சோத்துல உப்பு மட்டும் திங்க, நான் என்ன என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். என்ன குறுகுறுன்னு பாக்கிய?
என்ன சொன்ன?
என்ன சொன்னீங்க? அக்கா மக்கா பஞ்சாயத்து தலைவி பஞ்சாயத்து தலைவி ஐயா, உன்னை சும்மாவா நாங்க பஞ்சாயத்து தலைவின்னு சொல்லுதா? எக்கோ சூப்பர் ஐடியா. எக்கா நான் உடனே போய் ரெடி பண்ணிட்டு வரேன்.
வேண்டாம் வேண்டாம், நீ கொடுத்தா சந்தேகம் வந்துடும், நானே போறேன்.
அதுவும் சரிதான். ஆமாக்கா நம்ம ரெண்டே போட சந்தேகம் வந்துடும். செம்பலி அக்கா போனாதான் சந்தேகம் வராது.
இங்க பாருங்க, நான் போறேன். ஆனா ஏதாவது பிரச்சனையில மாட்டிட்டோம்னா சங்கம் வந்து என்னை காப்பாத்தணும். ஓகே?
எப்படி வந்து காப்பாத்துறேன்னு மட்டும் பாரு. என்னடி எனக்கு ஒண்ணுமே புரியல. அக்கா ஆதிரா வந்திருக்காக்கா.
ஆமா பஞ்சாயத்து தலைவி, அவ வந்திருக்கா.
வந்தது மட்டும் இல்ல, பொண்ணு திரைக்கிட்ட ஒட்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்கா.
அதாவது பொண்ணுத்தர மாமாவை அவ யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டாளாம். அதுக்காக ஒட்டி ஒராசிக்கிட்டு உட்கார்ந்திருக்கா. என் பொண்ணுத்தர மாமா கூட அவ வாழவே கூடாது. பொண்ணுத்தர மாமா கூட வாழறதுக்கு அவளுக்கு தகுதியே இல்ல. பக்கத்துல ஏழு கிலோமீட்டருக்கு கூட அவ பக்கத்துல நிக்க கூடாது. பொண்ணுத்தர பக்கத்துல அவ நிக்கவே கூடாது. அவளுக்கு தகுதியே இல்ல. அவ போல இருக்கவே கூடாது. அவ பொண்ணுத்தர கூட சேரக்கூடாது.
அவளால மட்டும்தான் மறைமுகமா அடிக்க முடியுமா? நம்மளால அடிக்க முடியாது.
லூசு பயவுல அவளே இவ்வளவு பண்ணும்போது இது வரைக்கும் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யல. நம்மளால இறங்கி அடிக்க முடியாது.
சைக்கோ ஒன்னா நம்ம சைக்கோ. அவ பொண்ணு தர பக்கத்துல என் தம்பி பக்கத்துல நிக்கிறது கூட அவளுக்கு தகுதி கிடையாது.
ஒட்டி ஒராசிக்கிட்ட நிக்கா. எப்படி பொண்ணுத்தர கிட்ட சேர்ந்தானே நானும் பாக்குறேன். அவன் முன்னாடிய பொண்ணுத்தரைய வாழ வைக்கணும்டி. அவனை சந்தோஷமா வாழ வைக்கணும். அக்கா என்ன வேணாலும் பண்ணணுக்கா, எந்த எல்லைக்கு வேணாலும் போகணுக்கா. நாம இழந்தது இழந்ததானே, அதனால இனி எந்த எல்லைக்கு போய் அடிக்கணும்க்கா. விட்ட வேண்டாண்டி, விடவே வேண்டாம்.
அதான் பஞ்சாயத்து தலைவி ஐடியா கொடுத்துட்டால.
எப்படி பாத்தியா, பஞ்சாயத்து தலைவி பஞ்சாயத்து தலைவி தான். நான் என்னட்டி ஐடியா கொடுத்தேன்? அதான் இப்ப கொடுத்தீல.
ஆமா தமிழே, இப்ப கூட நீ ஐடியா கொடுத்திய.
நான் எங்கிட்ட ஐடியா கொடுத்தேன்? சோத்துல உப்பு போட்டு தானே திங்கியன்னு தான் கேட்டேன். நான் வேற ஒண்ணும் கேட்கலையே. அதுதான் அதுதானா
அதுதானா? அதுதான்.
புரியல. பொண்ணுத்திர மாமாக்கு இப்ப காப்பி கொண்டு போப் போறோம். ஒட்டிக்கிட்டு இருக்காளே ஆதிரா, அவளுக்கு காப்பி கொடுப்போம். அவதான் எதிரியாச்சே. எதிரியா இருந்தாலும் வீட்டுக்குள்ள வாங்கன்னு சொல்லி தண்ணி குடுக்கறது நம்ம பண்பாடு. கொடுத்துட்டா போச்சுது.
தண்ணி இல்ல காஃபி.
அதாண்டி, அப்படின்னா அவளுக்கு எதுக்கு நம்ம கொடுக்கணும்? நம்ம வீட்டு உப்ப தின்னுட்டு நம்ம முதுகிலே குத்துனால.
அதான் உப்ப குடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டா.
எனக்கு இந்த ஐடியா தான் போச்சுதே. ஐடியா கொடுத்தது நீங்க தானே?
ஆனா ஒண்ணு தமிழ், நாங்க பத்து நிமிஷமா என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், ஏன்னா பொண்ணு திரைக்கும் சந்தேகம் வரக்கூடாது. நாம ஏன் இப்படி பண்றோம்னு பொண்ணு திரைக்கு சந்தேகம் வரக்கூடாது.
நாமெல்லாம் ஏன் இறங்கி அடிக்கணும்? பொண்ணு திரைக்கு கடுகளவும் சந்தேகம் வரக்கூடாது. சரிடி, நாம உப்பு காப்பி போட்டு கொடுத்து அத அவ அவன்கிட்ட போட்டு கொடுத்துட்டானா?
திருடனுக்கு தேள் கொட்டின கதை தான் அவ கதை. அவ மட்டும் உப்பு போட்ட காப்பின்னு பொண்ணு திரட்ட காட்டி கொடுத்தா அடுத்து நாம என்ன பண்ணுவோம்னு அவளுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு உப்பு போட்ட காப்பியை பிரமாதம் நினைச்சு மடக்கு மடக்கு மடக்குன்னு குடிப்பா. குடிச்சுதான் ஆகணும்.
உப்பு காப்பி குடிச்சிட்டு தண்ணிக்கு புதருவா. தண்ணி ஒரு சொட்டு எவ்வளவு கொடுக்க கூடாது. அப்படிதானே அந்த உசுறு போச்சுதே. இந்த உலகத்துல யார் சாவையும் பார்க்க நான் விரும்பல. ஆனா ஆதிர சாவை நான் பார்க்கணும். ஒத்த சொட்டு தண்ணி எவ்வளவு இறக்கப்பட்டு கொடுத்துறாதீங்க. காப்பில உப்பு போடக்கூடாது, உப்புலதான் காப்பியே இருக்கணும். புரியுதா? அது எப்படி போடணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் போட்டு கொண்டுட்டு வரேன்.
அதை எப்படி நான் கொண்டு கொடுக்கேன்னு மட்டும் பாரு.
சரி, நாமளா கண்டுக்காம அவரோட வேலையை பார்க்க போயிடலாம், சரியா? அப்பதான் பொண்ணு தெறிக்க சந்தேகம் வராது. சரி எட்டி செம்பவழி, நீ மட்டும் காப்பி கொடுத்துட்டு பக்கத்துல நின்னுக்க, சரியா? அதையும் மீறி அவ ஏதாவது ஒண்ணு பண்ணனா அதுக்கப்புறம் நாங்க வந்து எப்படி சமாளிக்கணும்னு எங்களுக்கு தெரியும்.
கவலை விடு, நான் எப்படி கொண்டு கொடுக்கேன்னு மட்டும் பாரு.
இல்ல, நான் போய் காப்பி போட்டு வரேன். தப்பு பண்ணாத, உப்புல தான் காப்பி பண்ணணும், புரியுதா? காப்பில உப்பு இருக்க கூடாது, உப்புல தான் காப்பியே இருக்கணும். உப்பு கரைச்சு தான் நான் காப்பியே போட போறேன், பாருங்களேன். கிக்கி சாகட்டும். பண்ணிக்கிற மாமா, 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 ஏ மாமா, என்ன உங்களுக்கு பிடிக்கலையா? நான் ஏதாவது பண்ணினாலும் என்ன அறியாம தெரியாம பண்றதானே மாமா. சின்ன பிள்ளை தானே பண்ணிட்டு இருக்கேன். ஏன் மாமா இப்பெல்லாம் பண்றீங்க? நீங்க விவரமானவர் தானே. நான் ஏதோ புரியாம சின்ன பிள்ளைத்தனமா ஏதாவது ஒண்ணு பண்ணிருந்தேன். முன்னாடிலாம் நான் எது பண்ணாலும் எனக்கு கொஞ்சம் நீங்க, இப்பெல்லாம் நான் எது பண்ணாலும் உங்களுக்கு தப்பாவே தெரியுது. காரணம் தேவையில்லாதவங்க மனசுக்குள்ள வந்ததுனாலதான். நான் மட்டும் உங்க மனசுக்குள்ள இருக்கும்போதே நான் எது பண்ணாலும் உங்களுக்கு பெருசாவே தெரியல. இன்னொருத்தவங்க உங்க மனசுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் நான் எது பண்ணாலும் உங்களுக்கு தப்பாவே தெரியுது. மாமா, நான் எது பண்ணினாலும் சின்ன பிள்ளைத்தனமா தான் பண்ணுவேனே தவிர வேற எதுவும் இருக்காது மாமா. அதுவுமே சில நேரம் எனக்கு கோபம், நீங்க என்னை விட்டு போறீங்களேங்கிற கோபம். அதுக்கு காரணம் என் வளர்ப்பு தான் மாமா. வீட்டுக்குள்ளேயே வளர்க்கப்பட்டேன், யாருமே என் கூட பழகுனது இல்லை. நான் தனியா வளர்ந்தேன். அதனால எனக்கு நல்லது கிட்ட சொல்லி கொடுக்க யாருமே இல்லை. எது சரி எது தப்புன்னு எனக்கே தெரியல மாமா. அதான் சில நேரம் என்ன அறியாம நான் ஏதாவது பண்ணிடுறேன் மாமா. நான் கஷ்டப்பட்டு வாங்கினது.
மாமா, இனி நம்ம ரெண்டு பேர்த்தையும் யாராலையும் பிரிக்க முடியாது மாமா. இனி நான் உங்களை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன். உங்க கூட இப்படியே இருப்பேன் மாமா. எனக்கு எதுவுமே வேண்டாம் மாமா, நீங்க மட்டும் போதும் மாமா. உங்க தோல் மட்டும் போதும் மாமா. எனக்கு இது போதும் மாமா. நீங்க முன்ன மாதிரி ஒரு குழந்தைய பாத்துக்கிற மாதிரி என்ன பாத்துக்கீங்களா மாமா? நானும் உங்க பழைய அதிராவே நடந்துக்கிறதே மாமா. போனதெல்லாம் போட்டு மாமா. மாமா மாமா.
தோல்ல சஞ்சிருக்க சைக்கோ பிசாசு. அங்க எத்தனை பேரை அழ வச்சுட்டு இவ இங்க ஆறுதலுக்காக தோல்ல சஞ்சிருக்காளாம். இங்க பல வேற கண்ணீர்ல மிதக்க விட்டுட்டு நீ சுகமாவ படுத்திருக்க? ஆமாமா, சுகமா தானே இருக்கும். சைக்கோக்கு சுகமா தானே இருக்கும். தம்பி, எல பொண்ணுத்தர.
அ- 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 அக்கா
நினைச்சேன் என்ன வராம இருக்காளுகளேன்னு.
அக்கா.
என்னய்யா, இந்த காப்பி குடி. ஆதிரா, இந்த உனக்கு காஃபி.
எனக்கு வேண்டாம்.
இல்ல, அவன் குடிக்க போறான்ல, நீயும் குடி.
வேண்டாம்.
அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காத. இந்தா ஒழுங்கா குடி. டே பொண்ணுத்தர, இந்தாடா நீ அது குடி.
ம் சரி.
அவன்கிட்ட ஒட்டிக்கிட்டு இருந்தா அவன் எப்படி காப்பி குடிப்பான்? கொஞ்சம் தள்ளிரு.
அதெல்லாம் குடிச்சிருவாங்க.
அவன் குடிச்சிருவான், இருந்தாலும் கை தவறி கொட்டிட்டுன்னு வச்சுக்கோயேன், உன் மூஞ்சில பட்டுச்சுன்னு வச்சுக்கோயேன், உன் மூஞ்சி வெந்துரும். அதுக்குத்தான் சொல்ல வந்தேன். ஏன்னா காப்பி அவ்வளவு சூடா இருக்கு. நல்லா முஞ்ச நார முஞ்ச ஆக்கிட்டு போயிடாத. இந்தா எந்திரிச்சு குடி. உன் மூஞ்சி நல்லா பல பலன்னு குழந்தை மூஞ்சி மாதிரி இருக்குது. இந்த சூடான காப்பி உன் மூஞ்சில பட்டு வெந்து அந்த ஒரு படத்துல ஒரு மணி கிறிஸ்டோபர் அதே மாதிரி ஆயிரப்படாது பத்தியா? அதுக்குத்தான் சொல்லுதோம், நல்ல மூஞ்ச நார மூஞ்ச ஆக்கிடக்கூடாது இல்ல. டே பொடுத்த, இந்தாடா.
ம், சரிங்கக்கா.
எந்திய அவன் காப்பி குடிக்கண்டாமா? ஒட்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்கா. எந்தி
அதே.
எந்தி ஆதிரா.
எந்த ஆதிரா அவன் காப்பி காப்பி குடிக்கட்டுமா? பாருங்கக்கா, எப்பவும் ஒட்டிக்கிட்டே தான் இருக்கா.
பயம் இருக்கும்ல, பண்ண வேலை அப்படி. நம்ம சரியா இருந்தா எதுக்கு நம்ம கையை விட்டு போக போகுது சொல்லு பாப்போம். ஆனா நாங்க கையை விட்டு போக வச்சிருவோம், போக வச்சு இன்னொரு கையில ஒப்படைச்சிருவோம்.
போக்கலாண்டி, எப்படி என் கையை விட்டு எடுக்கிறீங்கன்னு நானும் போக்குறேன்.
பார்க்க தானடி போற எங்க ஆட்டத்தை.
போக்கலாம். ஆதிரா வாமா, அங்க உட்காரு. முறைச்சன்னு வச்சுக்கயேன், மூஞ்சி மோரையெல்லாம் பேத்துவேன். அதை வேற எங்கேயாவது வச்சுக்கன்னு. மீனா குட்டி யாருன்னு நல்லா தெரிஞ்சிருக்கும். நீ பார்த்த வேலைக்கு இன்னும் உசுரோட விட்டுருக்கோம் பாரு. அது வேற ஒண்ணும் இல்லை, அந்த வலி என்னன்னு உனக்கு தெரியணும் பத்தியா? அதுக்குத்தான் சும்மா சாகடிக்கிறது ஒரு நிமிஷம் ஆகுமா? அந்த வலி எப்படின்னு உனக்கு உணர வைக்க வேண்டாம். அந்த உசுறு எப்படி துடி துடிச்சு போச்சுன்னு உனக்கு புரிய வைக்க வேண்டாம். அந்த உசுறு போகும்போது அந்த உசுறு எப்படிலாம் துடி துடிச்சு வேதனைப்பட்டு நொந்து எவ்வளவு பருதவிச்சு பருதளிச்சு போயிருக்குன்னு உனக்கு புரிய வைக்க வேண்டாம். அது எவ்வளவு போராட்டம் பண்ணி போச்சுதோ அந்த போராட்டத்தை நீ அனுப்பிண்டா ஈஸியெல்லாம் போகக்கூடாது. இல்ல இல்ல, அது மட்டும் இல்ல, தினம் தினம் அந்த தேன்மொழி புள்ளைய வேற அழு வச்சுட்டு இருக்க பாரு. ஒருத்தங்க கண்ணீர் சிந்துறது ரத்தம் சிந்ததுக்கு சமம். அவ எதுக்காக கஷ்டப்பட்டு அந்த பட்டத்தை வாங்கினாலோ இன்னைக்கு அதை பார்த்து பார்த்தே ஆள வச்சுட்ட பாரு. அதுக்கு அவ போராடி கொடுத்துருவா. இப்போ நாங்க அவளுக்காண்டெல்லாம் போராட வேண்டாம், அவ அவளுக்கு போராடிக்கிடுவா. ஆனா எங்களுக்கு நியாயம் வேணும்டி, எங்களுக்கு நியாயம் வேணும்டி. சிரிச்சுக்கிட்டே உன் கதையை முடிக்க எனக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. என் தம்பிக்கு தெரியக்கூடாது. ஏன்னா நீ அவனுக்கு கொடுத்த கஷ்டம்லாம் போதும், அவன் முதுகுல குத்துனதெல்லாம் போதும். இனியாவது அவன் சந்தோஷமா வாழட்டும். இது வரைக்கும் அந்த பையன் வாழவே இல்லை, இனி வாழட்டும். அதுக்குத்தான் சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா என் தம்பி மனசு நோகக்கூடாது பத்தியா, அதுக்குத்தான்.
அக்கா.
இந்த காஃபி குடியா?
சரிங்கக்கா.
ஆதிரா நீனு குடிமா. இவங்க காஃபி குடி காஃபி குடின்னு சொல்றத பார்த்தா என்னமோ இருக்குதே. ஒண்ணு இல்ல, குடி குடி. இல்ல எனக்கு வேண்டாம்.
அப்பெல்லாம் சொல்லக்கூடாதுமா, நான் ஒரு வாய் குடிமா.
ஒரு ரூபாய் என்ன, ஃபுல் காபி குடிப்பா. அவளுக்கு காப்பினா ரொம்ப பிடிக்கும். அப்படிதானே ஆதிரா? டேய் படுத்துறா, குடிக்க சொல்லிடா.
குடிப்பா, குடுங்க.
தம்பியே சொல்லிட்டான்.
உனக்கு தான் என் தம்பி உசுர்னா ரொம்ப பிடிக்குமே. அவன் உசுறு உனக்கு ரொம்ப பிடிக்குமே, அதை சொல்ல வந்தேன். உசுரும் பிடிக்கும், அவளுக்கு உசுறு எடுக்கதும் பிடிக்கும். அப்படிதானே ஆதிரா? அப்படியே குழந்த மூஞ்சி, எ செல்லம், அப்படி குழந்த மூஞ்சாவே இருக்கியா, எப்படி ஆதிரா?
அது அவளுக்கு கிடைச்ச பரிசு. அப்படிதானே ஆதிரா? எல்லாத்துக்குமே இப்படி இருக்குது. சில நல்ல பிள்ளைகள் இருக்கும், ஆனா மூஞ்ச பாரு கடுப்பா தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள சொக்க தங்கமா இருக்கும். சில மூதேவிகள் இருக்கு, சி சில பேர் இருக்காங்க குழந்தை மாதிரியே மூஞ்சி வச்சிருப்பாங்க, ஆனா உடம்பு முழுக்க விஷம். அப்படித்தானே ஆதிரா?
ஐயோ ஐயோ, செம ஜோக்குக்கா. அப்படிதானே ஆதிரா?
அப்படித்தானேன்னு அவட்ட கேட்டா அவளுக்கும் தான் குழந்தை மூஞ்சி, அதுக்கு என்ன அவ உடம்பெல்லாம் விஷமா? அவ எவ்வளவு நல்லவா, யார் உசிரியும் எடுக்கவே மாட்டாள.
காஃபி தானே குடிக்கணும், கொண்டாங்க. இதுக்கு தானே இவ்வளவு பேச்சு பேசுனேன். நீ முறைய வாங்கி கொடுத்தனா உன்னோட புட்டுலாம் வெளியில வராம இருக்கும். நீ லேட் ஆக்குனா உன்னோட புட்டுலாம் ஒண்ணுனா வெளியில வந்துகிட்டே இருக்கும் பாத்துக்க. உனக்கு தான் நஷ்டம், வேற ஒண்ணும் இல்ல.
டேய் தம்பி இந்தா ஆதிரா தங்கம்.
கொண்டாங்க, குடுங்கக்கா, அதெல்லாம் குடிச்சிருவா.
குடிக்கணும்ல குடிக்கணும்ல அடி நீ. ஐயோ பாக்குறேன்னு ஏடா சத்த குடிச்சிட்டு போட்டோம்.
உங்க கூட யாருக்கும் வராதுக்கா.
ஆமாடா, என் குணம் யாருக்கும் வராதான். குடிச்சிட்டு போட்டோம்டா, பாவம் விடு. ஒரு காப்பி கொடுத்தா குறைஞ்சா போயிடுவான். சரி சரி விடு விடு விடு,
சரிங்கக்கா.
நீ குடிடா.
குடி ஆதிரா, குடி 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 மத்தங்க, குடி குடி. இவங்கெல்லாம் குடி குடின்னு சொன்னா என்னமோ இருக்குது. ஒருவேளை விஷத்தை வச்சிருப்பாங்களோ? விஷத்தை வச்சிருந்தா ஐயோ.
டேய் அவளை குடிக்க சொல்லுடா.
ஏன் தாங்க உனக்கு குடிக்கிறதுக்கு?
இல்ல மாமா, நான் குடிக்கிறேன் மாமா,
குடி, இதையும் தாங்க வைக்காத.
டேய் தம்பி, காஃபி நல்லா இருக்காடா?
எங்க போட்டு நல்லா இல்லாம இருக்குமாக்கா? நல்லா இருக்குக்கா. குடிச்சானே தாங்கம்மானே.
குடிக்கிறேன். குடி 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 குடி
குடி ஆதிரா.
என்ன தாங்க வச்சுக்கிட்டு இருக்க எல்லாத்தையும்?
அப்படி போடுறா.
சொன்னா உனக்கு புரியாது.
குடிக்கிறேன் குடிக்கிறேன் மாமா. டேய் கத்தாதடா, அவளே குழந்தை மூஞ்சி, அதெல்லாம் அவ குடிப்பா, நீ சத்தம் போடாத, நீ குடி ஆதிரா. அதெல்லாம் குடிப்பா, இவன் ஒருத்தன் கோவக்காரன்.
என்ன இவ்வளவு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அப்பாட்டு வச்சுக்கிட்டு இருக்கா.
குடிக்கிறேன் மாமா. டேய் பொண்ணு தர, உன்னை நான் எவ்வளவுக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். நீ காலத்துக்கும் தனி மரமா எந்த ஒரு சுகப்புகத்தையும் அனுபவிக்காம இப்படித்தான்டா நீ வாழணும். உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இல்ல, உனக்குன்னு ஒரு திக்கடையவும் கிடையாது. உனக்குன்னு இந்த உலகத்துல யாரும் இருக்க மாட்டாங்க. உனக்கு எதிரியும் நான் தான், கூட இருக்க போறவளும் நான் தான். இது வரைக்கும் நான் உனக்கு எந்த சுகத்தையும் கொடுத்ததில்லை, இனி நீ அனுபவிக்க போறதில்லை. காலத்துக்கு நினைச்சு நினைச்சு நீ வெந்து வெந்து சாகணும்டா.
ஆதிரா நீ குடி.
என்ன ஆதிரா
அவசரமா குடிச்சால சிரிச்சு அடிச்சிருக்கோம். சரி மெதுவா குடி.
கண்டுக்காம இருக்கும்?
டேய் பொண்ணு நீ குடிடா.
சரிங்கக்கா.
குடி ஆதிரா.
குடிக்கிறேன்னு எனக்கு விட மாட்டாளுங்க, இத குடிச்சே ஆகணும். இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு உங்களுக்கு நான் செய்யல செய்யறேன்டி, உங்களுக்கு இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு செய்யறேன். இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்கு பாரு, குடிச்சிரு. சின்ன குழந்தை பத்தி அதை மிச்சம் வைக்காம எதுவுமே செய்ய மாட்டா. குடிச்சிருமா குடிச்சிருமா.
அதெல்லாம் அவ ஃபுல் காப்பி குடிச்சிருவா. குடிமா குடி குடி.
கொஞ்சம் மிச்சம் இருக்கு பாரு, குடிச்சிரு.
எப்படி சைக்கோத்தனத்துல குடிக்கா பாத்தியா?
இதெல்லாம் ஒன்னால மட்டும் தான் குடிக்க முடியும். குடிச்சு குடிச்சு குடிச்சிட்டா. மிச்சம் வைக்காம குடிச்சிட்டால கெட்டிக்காரி, அப்படித்தான் குடிக்கணும்.
என்னாச்சு இவளுக்கு?
அளவத்தான் தெரியுமா? சரி விடு, அதான் தண்ணி கிண்ணி குடிக்க பேர்பாலா இருக்கும்.
குடிச்சிரா பாரு, ஆளை பார்த்துக்கிட்டு தண்ணி குடிப்பா. அவளை கொடுக்க மாட்டாளுக.
தண்ணி தண்ணி ஆனந்தி தண்ணி ஆனந்தி தண்ணி. என்னது கேட்கல? தண்ணி தண்ணி கேட்கல. ஆனந்தி உனக்கு தண்ணி கொடுத்துரு. ஆனந்தி தண்ணி கேட்கல. தண்ணி வீட்ல இல்ல, ஒரு சொட்டு தண்ணி கூட வீட்ல இல்ல. ஆனந்தி உனக்கு என்ன பத்தி தெரியாது. தண்ணி தொண்டை விக்குதா அறுக்குதா? அறுக்கத்தானே செய்யும். ஏன்னா அந்த காப்பில உப்ப போட்டதுனால அந்த காப்பி போட்டதுனா தானே தொண்டை அறுக்க தாண்டி செய்யும். அறுக்கும், அறுக்கத்தான் செய்யும். நீ நீ எப்படி பண்ணல? அதாண்டி என் கையால தானடி பண்ணல. என்ன வச்சுதானே உன் காரியத்தை சாதிச்ச. நான் உனக்கு என்னடி பாவம் பண்ண? உன்னைய கூட பிறந்தவள தானடி பார்த்தேன். என்ன ஏன்டி இந்த பழி பாவத்தை செய்ய வச்ச? என்ன செத்து போன்னு சொல்லியிருந்தா கூட நான் செத்து போயிருப்பேன்டி. ஆனா எவ்வளவு பெரிய வேலை என்ன வச்சே செய்ய வச்சுட்ட. நீ விக்கி தாண்டி சாகணும். இன்னும் நிறைய உப்பு போட்டிருக்கணும். தண்ணி தண்ணி ஆனந்தி, தண்ணி கூட ஆனந்தி, எனக்கு விக்கது, ஒரு மாதிரி தொண்டை அறுக்குது. தண்ணி தண்ணி. செத்து போடி, சாவடி. தண்ணி மினரல் வாட்டர் அமுதமா இருக்குது. மரியாதை தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்க. தண்ணி குடம், மினரல் வாட்டர், கூல் தண்ணி. ஐயோ தண்ணி தண்ணின்னு சொல்லாதீங்க, எனக்கு கிறுக்கு பிடிக்குது. தண்ணி கொடுங்க. உனக்கு கிறுக்கெல்லாம் பிடிக்கண்டாண்டி, நீ ஏற்கனவே கிறுக்கிதான். கொல்ல துடிக்க ஒரு உசுரை எடுத்தா பாரு. அனுபவிப்படி, நீ அனுபவிக்கணும். இந்தா தண்ணி கொண்டாங்க கொண்டாங்க. வாண்ட வீட்டுல ஆனந்திக்கு கொடுக்க போறேன். ஆனந்தி என்ன? எனக்கு தண்ணி வேணும், எனக்கு தண்ணி வேணும், தண்ணி கொடுங்க. சீ திறம்பே படி. ஆனந்தி தண்ணி கொடு. உசுர போகும்போது அவளுக்கு இப்படி தானே போயிருக்கும். அவளுக்கு இப்படி தானே போயிருக்கும்.
சரி உட்காந்து அடுத்ததெல்லாம் போதும், எந்திரிச்சு வா. தேன்மொழி வா, கொஞ்சம் வெளியில போயிட்டு வரலாம் வா. இங்கே இருந்தா நீ பைத்தியம் ஆயிருவ. வா எந்திரிச்சு வா.
நான் வரல,
ஏய் இதுக்கே சொல்ற எப்படி? உன் பயணம் நெடு தூரம் போண்டி இருக்குது. இங்க பாரு, உனக்குன்னு ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது. இதை நினைச்சு அழுதுகிட்டு இருக்க.
முடியல. நானும் மீண்டு வந்துடலாம் மீண்டு வந்துடலாம் நினைக்கேன். ஆனா மறுபடியும் மறுபடியும் நான் அதிலே ஆழ்ந்துகிட்டு தான் இருக்கேன்.
இங்க பாரு, கொஞ்ச நாள் இந்த வேலை தேடுறது நிப்பாட்டு. கொஞ்ச நாள் வீட்டுல ஓய்வுல இரு, சந்தோஷமா இரு, ஆடி பாடி சந்தோஷமா இரு. அதுக்குள்ள நம்ம ஹாஸ்பிட்டல் திறந்துருவோம். அது முழு பொறுப்பு உனக்கு வந்துரும். அதுக்கப்புறம் உனக்கு அதை பாக்கிறதுக்கே நேரம் சரியா இருக்கும். இதெல்லாம் எதுக்கு?
அது வரைக்கும் வேலை பார்க்கலாமே நினைச்சேன்.
வேண்டாம் தேன்மொழி, சொன்னா கேளு. இதுக்கப்புறம் நீ இன்றைக்கு போன பொண்ணு தெரியும் உன்னை உண்டு ஆக்கிடுவான். வேண்டாம், அவனும் மன உளைச்சல்ல இருக்கான். உன்னை அவனுக்கு தனியா விடவும் மனசு இல்ல. ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து அசிங்கப்படுத்துறாங்க. எவ்வளவுதான் நீங்க அசிங்கத்தை தாங்க முடியும் சொல்லி?
அவர் வேண்டாம், நான் தனியா போயிருவேன்.
விளங்காத கூட்டம்னு ஒண்ணு இருக்குது. ஒண்ணு சேர்ந்து அடிச்சு கொன்னுருவானுங்க.
என்ன சொல்றீங்க?
ஆமா, இவ வீடியோ தானே வந்து சொல்லி வம்பில் பானுங்க. கேப்பாரு யாரு கேப்பா? உன் பக்கம் நியாயம் இல்லைன்னு யாருமே விசாரிக்க மாட்டாங்க. ஓ அப்படி பொண்ணா அப்படின்னு கைந்து தான் பாப்பாங்க. அதுக்குதான் பயமா இருக்கு. இப்ப நான் வேலை வேலைன்னு போயிருந்தேன், உன் கூட வர முடியல. உன் கூட வர்றது பொண்ணு தருதான். இப்போ அவன் வரலன்னு வச்சுக்கேன், அவன் நிலைமை என்னத்துக்கு ஆகும்?
என்னால முடியல.
அதான் சொல்றேன், வா கொஞ்ச தூரம் வெளியில போயிட்டு வரலாம் வா. ஏ எந்தி வா.
அந்த வீடியோ பார்த்து நீங்க என்ன நினைச்சீங்க?
இருக்கியா நீ? எதை நம்பணும் எதை நம்ப கூடாதுன்னு எங்களுக்கு அறிவு இல்ல. இன்னொன்னு அதை பார்க்கணும் அவசியமே இல்ல. எவ்வளவு வத்தி வேண்டாம் பார்த்தானே அதை உட்கார்ந்து நாங்க பாத்துட்டு இருக்கோமா? அப்படிலாம் யாருமே பாக்கல. நீ எந்திரிச்சு வா. முதல்ல எனக்கு அது ஒரு வீடியோவே தெரியல, நீ ஏதாவது பெருசு படுத்துற. வா.
நிஜமாவா?
சத்தியமாடி எனக்கு அது எதுவுமே தெரியாது.
உங்களுக்கு
இப்ப இல்ல, எப்பவுமே எனக்கு ஒண்ணு பிடிக்கும். எந்திரிச்சு வா. மொத்தெல்லாம் கழுவிட்டு ஃப்ரெஷ்ஷா வா. நான் அவனோட இடத்துக்கு கூட்டு போறேன். வா, அங்க போய் சாப்பிட்டா போதும். வா, நீங்க சாப்பிட்டுக்கிட மாட்டேன். எந்தி.
நிஜமாவா?
நெச்சமா தாண்டி குற்றாலம். எந்திரிச்சு வா.
சரி.
என்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டு எந்திரிச்சு வாடி. இங்க பாரு, உனக்கு இது இன்னைக்கு புதுசா தெரியுது. நான் இதே மாதிரி ஒரு நாளைக்கு ஆயிரம் கேஸ் பாக்கேன். எனக்கு இது பெரிய விஷயமே கிடையாது. உனக்கு மட்டும் வந்துட்டு இருக்கா? இங்க நிறைய பேருக்கு நடக்குது. அதனால எங்களுக்கு தெரியும் யார் பொய் யார் உண்மை. எங்களுக்கு தெரியாம தான் இருக்குது. ஒவ்வொரு பொண்ணுங்களும் தினமும் கண்ணீர் வச்சுட்டு தான் வராங்க. ஏதாவது ஒரு வழியில ஏதாவது ஏமாறப்பட்டு இல்ல தெரியாம அப்லோட் பண்ணி ஏதாவது ஒரு மாட்டிக்கிட்டாங்க. ஒண்ணு இல்ல, வெளிநாட்டுல இருக்க தன் கணவனுக்கு வீடியோ கால் மூலம் பேசியிருக்காங்க. அதுவே தப்பா எடிட் பண்ணி போட்டுட்டாங்க. அந்த புருஷனுக்கு தெரிஞ்சது. இல்லைன்னா அந்த பொண்ணோட நிலைமை புரிஞ்சுக்கிறவங்க இருந்தா பரவாயில்ல. அன்னைக்கு அந்த பொண்ணு அந்த புருஷன் நம்பாம போயிருந்தா ட்ரெஸ் மாத்தும் போது அங்க இங்க நீ ஆயிரம் பிரச்சனை பெண்களை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நீ உனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்ல. இன்னொன்னு சொல்லட்டுமா, உங்க சம்மதம் இல்லாம உங்க வீடியோ வந்தா அதுக்கும் உங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. அதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்ல. அது உங்க வீடியோவே இல்ல. பிறகு எதுக்கு நீங்க கவலைப்படணும்? எவரோ ஒரு விளங்காதவங்க பாக்குற வேலைக்காக நீங்க எதுக்கு கவலைப்படணும்? அது என்ன உங்க சமூகத்திட்டே நடந்தது? அப்ப எதுக்கு நீ கவலைப்படணும்? எந்திரிச்சு வா. சின்ன பிள்ளை பாரு, நான் என்ன நினைப்பேன்? நான் என்னடி நினைப்பேன்? என்ன உன் கேச மட்டும் முத முத பார்த்த மாதிரி நினைச்சிட்டு இருக்க? நான் சொல்றேன் ஒண்ணுமே இல்ல இதெல்லாம். எந்திரிச்சு வா மதனி.
அப்ப ஏன் இன்டர்வியூல அப்பெல்லாம் பேசுனாங்க?
ட்ரை பண்ணி பார்க்கான், ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையா முயற்சி பண்ணி பார்ப்போம்னு பாக்குறான். இப்படிதாங்க நிறைய நடக்குது. நீ பயந்து சரி ஏதாவது சொல்லியான்னு போட்டு வாங்குதான். நீ பலார்னு கணத்திலே கொடுத்துட்டு வந்திருக்கணும்.
அது பொண்ணு தர கொடுத்தாரு.
அவன் கொடுத்துட்டு வந்துட்டான். நாங்க அப்புறம் பொங்கலே வச்சுட்டு வந்துட்டோம். ஆமா, நான் கிஷோர் டேனியல் விக்ரம்லாம் சேர்ந்து அவனுக்கு பொங்க வச்சுட்டு வந்துட்டான். சரி, எந்த பொண்ணு எடுத்து கூட பார்க்க மாட்டான். அது மட்டும் இல்ல, பொண்ணுத்துல அடிக்கும் போது வலிக்காது. அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் வேலையை செய்ய ஆரம்பிக்கும். மூக்கு உடைச்சு போய் தான் அவனுக்கு இருந்தது. சரி வா போலாம்.
எங்க போறோம்?
வா சொல்றேன் இல்ல, வா.
உங்களுக்கெல்லாம் வச்சிருக்கண்டி, மொத்தமா இந்த குடும்பத்தை அழிக்கிறேன்.
வாங்க ஜெயராஜி. என்ன வா.
அட தேன்மொழி, வாமா உள்ள வா. டேய் ஜெயராஜ், அப்பமே வரேன்னு போன் அடிச்சா இவ்வளவு நேரம் கழிச்சு வர?
வாரலா? என்கிட்ட யாரும் சொல்லவே இல்ல.
நான் உனக்கு தெரியும் நினைச்சேன்.
தெரியாத, நான் அப்பமே போன் அடிச்சுக்கிட்டேன், வீட்டுக்கு வந்துட்டு இருக்கேன்னு. அக்கா
டேய் உனக்கு தெரியாது, நான் ஏதோ சொல்லிக்கலாம்னு நினைச்சேன். சரி உள்ள வாங்க, சாப்பாடு ரெடியா இருக்கு, சாப்பிடலாம். ஏ தேன்மொழி, சாப்பிடாமலா இருந்திருக்க, ஒழுங்கா உள்ள வா.
சாப்பிடாம இருந்தாளா?
வா உள்ள வா,
இல்ல இருக்கட்டும்.
உள்ள வான்னு சொன்னேன்.
போ சாப்பிடு.
எப்படி பேசுறான் பாரு. அட தேன்மொழி வாமா. வர வச்சதே நாங்க தான். எப்படி உப்பு கப்பி மட்டும் பத்தும், அதான் பின்னாடியும் வைக்கலான்னு முடிவு பண்ணி வர வச்சிருக்கோம். ஜெயராஜ் இவ்வளவு நேரமாடா?
எங்க இவ்வளவு கூட்டம் போதும் போதும் ஆகி போச்சுது. சரி தேன்மொழி நீ உள்ள போ.
சரி வா. இல்ல இருக்கட்டும். இங்க பாரு, எனக்கு கொஞ்ச நாள் இங்க இருந்துட்டு போ. வா. கொஞ்ச நாளா?
ஆமா, அங்க ஒத்தையில இருந்த உனக்கு மனவியாதியே வந்துரும். இங்க கொஞ்ச நாள் இருந்துட்டு போ.
ஆமாப்பா, நான் பாட்டுக்கு வேலைக்கு போயிருந்தேன். நீ கிறுக்கு பிடிச்ச மாதிரி வீட்டுல இருக்க, பயமா இருக்குல்ல. அதான் சொல்லி கூப்பிட்டா வரமாட்டேன், அதான் சொல்லாம கூப்பிட்டு வந்துட்டேன்.
உங்களை
ம் சொல்லி கூப்பிட்டு வரமாட்டேன்ல, கவலைப்படாத, நான் இங்கதான் இருக்க போறேன்.
நீங்களுமா?
நீ இருக்கிற இடத்துல நான் இருப்பேன், நான் இங்கதான் இருப்பேன். என்ன எல்லாம் ஏற்பாடுதான். எப்படி வர வைக்கணும்னு எனக்கு தெரியும், வர வச்சுட்டேன். நான் ஒண்ணு நினைச்சா முடிக்காம விட மாட்டேன். வர வச்சுட்டேன். இனி அடுத்த காயினை நகர்த்துவேன். ஓ, சும்மா இவ்வளவு நேரம் உட்கார்ந்து நினைச்சீங்களோ? அடுத்த காயினை நகர்த்ததுக்கு தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். தென்மொழி உள்ள போ.
அத்தா பொண்ணு தரைய சொல்லிட்டானே, உள்ள வா.
ம் உள்ள போ. கட்டியாதிரா, உன் முகத்தறிய நான் கிழிக்கல கிழிக்கிறேன். இப்போ உன் கேஸ தானே நான் கையில எடுத்திருக்கேன், கேஸ முடிக்கிறேன். விட்ட மாட்டேன்டி. ஒரு வாழ்க்கையில தான் விளையாண்டுட்டு பார்த்தா எல்லார் வாழ்க்கையும் விளையாண்டுட்டு ரெடி. என் உணர்ச்சிகளோடையும் என் உணர்வுகளோடையும் விளையாண்டல, சும்மா விட மாட்டேன்டி, விட மாட்டேன். தேன்மொழி உள்ள வா.
ஆ வாரே வாரே, உள்ள வாரே.